பிரதிநிதிகள் இரண்டு நாட்கள் விவாதிக்க இருக்கின்றோம். கடந்த மூன்று ஆண்டுகளில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்திய போராட்டங்களால் பல்வேறு வெற்றிகளை, சாதனைகளை எங்கள் கட்சி மக்களுக்காக தந்திருக்கின்றது. மக்கள் ஒத்துழைப்போடு நடைபெற்ற அந்த வீரம் செறிந்த போராட்டங்கள் பல வகை உண்டு. அதிலே ஒன்றுதான் இந்த புதுச்சேரி மாநிலத்திலே ரேஷன் கடை பிரச்சனை என்பது மூடி சமாதியாக்கப்பட்ட பிறகு முதன் முதலாக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் மார்க்சிஸ்ட் கட்சி தொடர்ந்து புதுச்சேரி மக்களுக்கு வழங்கப்பட வேண்டிய அரிசியும் கோதுமையும் எலியும் புழுவும் எஃப்சிஐ குடோனில் தின்று கொண்டிருக்கின்றது, புழுத்து போய் கொண்டிருக்கின்றது. அதை எடுத்து ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று தொடர்ச்சியாக போராடிய விளைவு. தொடர்ச்சியாக எப்படி போராட்டம் நடந்தது? அனைத்து இந்திய ஜனநாயக மாணவர் சங்கம் கிட்டத்தட்ட எழுநூறு பெண்களை திரட்டி சிவில் சப்ளை ஆபீஸ் முன்பாக போராடியதன் விளைவு விளைவாக முப்பத்தி ரெண்டு தோழர்கள் மீது, எங்களுடைய பெண் தோழர்கள் மீது முப்பத்தி ரெண்டு பேர் மீது வழக்கு என்பது பதிவு செய்யப்பட்டது அந்த போராட்டத்தில். அப்படி வீரம் செறிந்த போராட்டத்தை மாநிலம் முழுவதும் கிளர்ச்சி போராட்டமாக மார்க்சிஸ்ட் கட்சி நடத்தியதன் விளைவாக முதலமைச்சர் ரங்கசாமி பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்திற்கு செல்லும் இடங்கள் எல்லாம் பெண்களும் ஏழை எளிய மக்களும் கேள்வி எழுப்பினர். எங்களுக்கான ரேஷன் கடையை எப்போது திறப்பீர்கள் என்று கேட்டனர். கேட்டது மட்டுமல்ல, ஓட்டுக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்தாலும் சரி, மக்களுக்கு எதிரான இந்த ஆட்சியை நாங்கள் வர விட மாட்டோம் என்று சொல்லி மக்கள் முப்பது தொகுதிகளில் இருபத்தெட்டு தொகுதிகளிலே என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி வேட்பாளர் அமைச்சர் நமச்சிவாயத்தை தோற்கடித்த வரலாறு புதுச்சேரியிலே மார்க்சிஸ்ட் கட்சி நடத்திய போராட்டத்தின் விளைவாக கிடைத்தது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு புதுச்சேரி மாநிலத்திலே மக்களிடத்திலே எப்படியாவது மத பிரச்சாரத்தை தூண்டி, மத விஷய மத விஷத்தை தூவி எப்படியாவது மத ரீதியாக பிரித்தாள வேண்டும், மத கலவரங்களை ஏற்படுத்த வேண்டும் என்று ஒரு விஷமத்தனமான பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த போது மார்க்சிஸ்ட் கட்சி பல பகுதிகளில் மக்களுடைய அரணாக நின்று மக்கள் ஒற்றுமை பாதுகாப்பதாக, மக்களுடைய பதாகையாக, மக்களுடைய ஒரே நம்பிக்கை நட்சத்திரமாக இந்த செங்கொடி என்பது திகழ்ந்திருக்கின்றது. கடந்த மூன்று ஆண்டுகளில் இதே சாலையோர வியாபாரிகளுக்காக வீரம் செறிந்த போராட்டம். எந்த அரசாங்கம் இந்த சாலையோர வியாபாரிகளை இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கிரண்பேடி, கவர்னர் கிரண்பேடி அவர்கள் ஒரு உத்தரவு போட்டார். புதுச்சேரி மாநிலம் ஸ்மார்ட் சிட்டியாக மாறப்போகின்றது, எந்த ஆட்டோ ஸ்டாண்டும் இருக்கக்கூடாது, எந்த சாலையோர வியாபாரமும் இருக்கக்கூடாது, ஏழை எளிய மக்கள், தலைகாய்ந்த மக்கள் ரோட்டிலே தெரியக்கூடாது என்று ஒரு உத்தரவை போட்டார். ஆணவம் மிக்க அந்த உத்தரவை எதிர்த்து இந்திய தொழிற்சங்க மைய தோழர்கள் தொழிலாளர்களை அணிதிரட்டி மிக பிரம்மாண்டமான எழுச்சிமிக்க போராட்டத்தை நடத்தியதன் விளைவாக தனது உத்தரவை வாபஸ் பெற்று எந்த அரசாங்கம் இவர்களுக்கு வியாபாரம் செய்ய உரிமை இல்லை என்று சொன்னதோ அதே அரசாங்கத்தால் இவர்களுக்கான வியாபார சான்றிதழை பெற்று தந்த இயக்கம் இந்த செங்கொடி இயக்கம்.
இப்படி எண்ணற்ற இயக்கங்களை நடத்தி கொண்டு இன்னைக்கு மின்துறையை தனியாருக்கு விற்று துடித்த போது அதனை எதிர்த்து போராடிய தொழிலாளருக்கு ஆதரவாக இந்த செங்கோடி இயக்கம் முன்னின்று களத்தை கண்டது. அது மட்டுமல்ல பெரியவர்களே, இன்னைக்கு இருக்கின்ற கல்வி பிரச்சனையில் சென்டாக்கிலே மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றது. அந்த சென்டாக் கன்வீனர் அமைச்சருடைய பினாமியாக செயல்பட்டார். முன்னால் இருந்த கவர்னருடைய தமிழரசனுடைய பினாமியாக செயல்பட்ட அந்த சிவராஜ் சென்டாக் கன்வீனரை கையும் களவுமாக ஒரு தனியார் மருத்துவக் கல்லூரி முதலாளியோடு பேரம் பேசிக் கொண்டிருந்த நேரத்தில் சென்டாக் அலுவலகத்தின் முன்பாக காருக்குள் அமர்ந்து பேரம் பேசிக் கொண்டிருந்த நேரத்தில் இந்திய மாணவர் சங்க தோழரும் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்க தோழரும் நேரடியாக படம் பிடித்து இன்னைக்கு சமூக வலைதளத்தில் விட்டதன் காரணமாக அவரை சுற்றி வளைத்து போராடிய விளைவாக அந்த ஊழல் பெருச்சாலி சிவராஜ் சென்டாக் கன்வீனரை யாராலும் அசைத்து பார்க்க முடியாது என்று சொன்னபோது அசைத்து பார்த்த இயக்கம் இந்த செங்கோடி இயக்கம். இப்படி மக்களுக்கான எண்ணற்ற போராட்ட களத்தை இந்த புதுச்சேரி மாநிலத்திலே தயார் செய்து வைத்திருக்கின்ற இந்த செங்கோடி இயக்கத்தின் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய இருபத்தி நான்காவது மாநாடு மக்கள் கோரிக்கைகளை முன்னிறுத்தி வில்லியனூர் பகுதியிலே நாளைய தினமும் நாளைய மறுதினமும் நடக்க இருக்கின்றது. நாளைய தினம் காலை பத்து முப்பது மணிக்கு கண்ணகி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலிருந்து மிக பிரம்மாண்டமான உழைப்பாளர் பேரணி, செம்படை பேரணி என்பது வில்லியனூர் பகுதியிலே மையமிட இருக்கின்றது. இன்றைக்கு காலையில கூட பத்திரிகை தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க, ஒரு புயல் என்பது புதுச்சேரியை நோக்கி கரையை கடக்கின்றதாம். அது நாளை மதியம் கடக்கின்றதோ இல்லையோ, நாளை செம்படை புயல் என்பது வில்லியனூர் பகுதியிலே புதுச்சேரி மக்களுக்கான புயலாக எழுச்சிகரமான ஒரு மாநில மாநாட்டினுடைய பேரணியாக நடைபெறுகின்றது. அப்படிப்பட்ட செங்கோடி இயக்கத்தினுடைய பேரணியில் அனைத்து பகுதி உழைப்பாளி மக்களும் உழைப்பாளி தோழர்களும் பெண்களும் மாணவர்களும் இளைஞர்களும் இந்த புதுச்சேரி மாநிலத்தை எதிர்காலம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் ஒரே நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கட்சியுடைய மாநாட்டில் பேரணியில் நீங்கள் பங்கு பெற வேண்டும். அந்த மாநாட்டில் பேரணி முடிந்தவுடன் எழுச்சி எழுச்சி மிக்க முழக்கத்தோடு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் பல்லாயிரக்கணக்கான உழைப்பாளி மக்கள் மின்னை முட்டும் அளவிற்கான முழக்கத்தின் இடையிலே இந்த மாநாட்டு செங்கோடி பயணம் என்பது உழவர்கரை நகர கமிட்டியிலிருந்து புறப்பட இருக்கின்றது. தற்போது இங்கே புறப்படுகின்ற இந்த செங்கோடியானது நாளை இருபத்தி நான்காவது மாநாட்டினுடைய மக்கள் எழுச்சி மாநாட்டினுடைய ஒரு செங்கோடியாக நாளை ஏற்றப்பட இருக்கின்றது. அப்படிப்பட்ட எண்ணற்ற தியாகங்களை புரிந்து காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை உழைப்பாளி மக்களுக்காக போராடி பல தியாகங்களை புரிந்த இந்த செங்கோடி இயக்கம் இந்திய நாட்டின் விடுதலைக்காக பல்லாயிரக்கணக்கான தோழர்களுடைய ரத்தத்தில் உருவாக்கப்பட்ட இந்த செங்கோடி இயக்கமானது நாளை.